இப்போ இந்த வகுப்பு வந்து வகுப்பு சொல்லிடுறவங்கள ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. குறிப்பாக வந்து இதனுடைய கமெண்ட் சொன்னாங்களே மேடம், மீனாட்சி மேடம் சொன்னாங்க, நீங்கள் திருவாரூர் ஹெச்எம் நீங்கள் சூப்பர். ஸோ அவங்க சொன்ன மாதிரி நம்ம எல்லாமே வந்து நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம எல்லா முயற்சியும் நம்ம எடுக்கிறோம் அப்படிங்கிற தகவலை ஆணித்தரமாக பதிவு பண்ணாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணலாம்னா, முன்னாடியே நடக்காம இருக்கிறதுக்கு என்ன வழிகள்ன்றதை நம்ம வந்து பார்க்கலாம். அதை பிரித்து ஒரு சிறு சிறு குழுக்களாக இங்கே எடுத்துக்கிட்டு போகிற விஷயத்த நம்ம ஒரு சின்ன அளவில் நம்ம கிராமத்தில், நம்ம இருக்கிற இன்ஸ்டியூட்ல, நம்ம இருக்க வீட்டில், நம்ம இருக்க தெருவில் இது மாதிரியான விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணாலே ரொம்ப இது பயனுள்ள விஷயமா வந்து இருக்கும் அப்படிங்கிறத வந்து நான் பதிவு பண்ணிக்கிறேன். ஒரு சின்ன பையன் +2 படிச்சுட்டு இருந்தான். அவனுக்கு ரொம்ப கேம்னா என்ன விளையாடுவாங்க? வழக்கமாக சம்மரில் என்ன கேம் விளையாடுவாங்க எல்லாருமே? பசங்களுக்கு என்ன பிடிக்கும்? கேம் என்ன பிடிக்கும்? கிரிக்கெட் தான் விளையாடுவாங்க. ஆனால் அந்த பையன் கிரிக்கெட் பிடிக்காது அவனுக்கு. ஏன்னா அது நம்ம நேஷனல் கேம்ல இல்லை. அப்போ ஹாக்கி தான் நேஷனல் கேம்னா அவன் அது விளையாடக்கூடிய ஒரு அருமையான ஒரு பையன். நல்லா படிப்பான், நல்லா ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்க. ஸோ எக்ஸாமில் ஒரு ரோல் மாடல் யாருன்னு கேட்டால் கூட அப்பான்னு எழுதக்கூடிய ஒரு பையன். ஏன்னா நான் யாரையுமே பார்த்ததில்லை, காந்தி, நேரு, இப்போ தேச தலைவர்கள் யாரையுமே நான் பார்த்ததில்லை, ஆனால் உங்களை தான் நான் பார்க்குறேன், அதனால எனக்கு நீங்கள் தான்ப்பா பிடிக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பையன் தன்னுடைய 16வது வயதில் ஒரு இருசக்கர வாகன விபத்தில் வந்து இறந்துடுறாங்க அவங்க. ஸோ இறந்த உடனே அவங்க அம்மா வந்து மனநோயாளியாக ஆயிடுறாங்க. அந்த அப்பா ரொம்ப துடிச்சு போயிட்டு மறுபடியும் அவன் நினைவில் என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு அப்புறம் ஒரு முடிவெடுக்கிறார். ஒரு அறக்கட்டளை வந்து ஆரம்பித்து தொடர்ந்து 11 வருடமாக அவர் வந்து கல்வி சேவை செய்து வருகிறார். 2200 பேருக்கு ஃப்ரீ எஜுகேஷன் அண்ட் பிளேஸ்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. அவர் சேவையை பார்த்துட்டு அந்த ஊரோட தலைவராகவும் அவர் வந்து நியமிக்கப்பட்டார். பல பொறுப்புகளில் இருக்கார் அவர். தமிழ்நாடு ஊராட்சி மன்ற தலைவர் கூட்டமைப்போட மாநில துணைத் தலைவராக அவர் வந்து இருக்காரு. ஸோ பல பொறுப்புகள் அவர் தேடி வந்துச்சு. பேராளிகள் இதில் வந்திருக்காங்க. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் வந்து அந்த சேவை அப்படிங்கிற ஒரு ஒற்றை சொல் தான். அந்த அப்பா நான் தான். இறந்து போல என் நினைவில் என் உள் வாழ்கின்ற சூர்யா என்னுடைய ஒரே பையன், he passed away 11 years back. அவருடைய நினைவாக சூர்யா நினைவு அறக்கட்டளைன்னு ஆரம்பிச்சு முழுக்க முழுக்க கல்வி சேவை செஞ்சுட்டு இருக்கேன். இது 100% இலவச கல்லூரியாக நடத்திக்கிட்டு இருக்கேன் வையம்பட்டி கிராமத்தில். நீங்கள் வெப்சைட் பார்த்தா தெரியும், சூர்யா பாராமெடிக்கல் கேட்டரிங் காலேஜ் இருக்கு. இது வந்து எம்எஸ்சியோட டிஎன்ஓயோட அஃபிலியேட்டட் கோர்சஸ், 2 வருஷம் டிப்ளமா கோர்சஸ் நடத்துகிறோம். ஸோ இது வந்து 100% இலவசமாக நடத்துகிறோம். இந்த தகவலை உங்கள்கிட்ட சொல்லணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா நீங்கள் டெய்லி மக்களை சந்திக்கிறீங்க, மாணவ மாணவிகளை சந்திக்கிறீங்க.
இங்கிட்டு கொஞ்சம்
ஸோ அது மாதிரி நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லதாக இருக்கும். ஸோ அதுதான் உங்களுக்கு சொல்ல வந்த விஷயம். ஓகேவா? நம்ம வந்து சப்போர்ட் பண்ணுவோம், ரைட்டா? ஸோ எனக்கு பிடிச்ச வார்த்தை, helping hands are better than praying lips. மந்திரங்களை உச்சரிக்கின்ற உதடுகளை விட பிறருக்கு உதவுகின்ற கரங்கள் தான் மேலானது. அந்த கல்வித்துறை அமைச்சரால் நீங்கள் 100 பேர் 123 மாணவ மாணவிகளுக்கு பட்டமளிப்பு விழா சிறப்பாக நடத்துகிறீர்கள், சரிங்களா?
அவர் தான் வந்தார், மினிஸ்டர் தான்.
இவ்வளவுதான் விஷயம், வேற ஒன்றும் இல்லை. ஸோ நம்ம வாழுகின்ற போது ஏதாவது செய்யக்கூடிய விஷயம் நம்ம கையில் இருக்குது. நம்ம பாதிப்புகள் அப்படின்னா நம்ம வீட்டுக்குள்ளே வந்தால் மட்டும்தான் பாதிப்பு நம்ம நினைக்கிறோம். ஸோ அப்படி கிடையாது. அது நமக்கு பாதிப்பாக இருக்குது. மற்றதெல்லாம் நமக்கு செய்தியாக தான் இருக்கும். யாராவது வந்தாலும் செய்தியாக தான் இருக்கும். ஸோ அது மாதிரி விஷயங்கள் செய்யாமல் நம்ம வாழுகின்ற போது ஏதாவது ஒரு சின்ன விஷயத்தை இந்த சமூகத்திற்கு வந்து செஞ்சுட்டு போனால் நல்லா இருக்கும். இந்த கூட்டத்துடைய நோக்கமும் அதுதான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாமே பெரிய மனிதர்கள் தான் வந்திருக்கீங்க. மேடம் ரொம்ப அழகாக சொன்னாங்க. ஸோ இது இன்னொரு சந்தோஷமான விஷயம் மேடம். நானும் எவ்வளோ கூட்டங்களுக்கு போயிருக்கேன் ஒரு 57 வயசுல. இது மாதிரி வெளிப்படையாக பெண்களுக்கு வரக்கூடிய அந்த பிரச்சனைகளை பிரிச்சு பிரிச்சு மேய்ஞ்சாங்க அவங்க மேடம். சூப்பர், ரொம்ப அருமையாக சொன்னாங்க. அதெல்லாம் புதுசாக இருந்துச்சு. ஆனால் இதெல்லாம் பேசப்படணும். சில விஷயங்கள் வந்து திரைமறைவாக நம்ம வச்சுக்கிறதுனால தான் அந்த விஷயங்கள் வரமாட்டேங்குது. குடும்பங்களில் பிள்ளைகள் கெட்டு போகிறது காரணமும் அது கூட நான் நினைக்கிறேன். என்ன எதுக்கு அவன் உடனே லவ் பண்ணா அவனை பிடிச்சி போச்சு அவனோட ஓடி போயிட்டா நம்ம சொல்கிறோமே ஒழிய காது கொடுக்க தயாராக இருக்கோம். நம்ம பிள்ளைங்களுடைய கேள்விகளுக்கும் பதில்களுக்கும் காது கொடுக்க தயாராக இருக்கா அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம வந்து நிச்சயமாக வந்து பார்க்கணும். அப்படி காது கொடுக்கின்ற பிள்ளைகள் நிச்சயமாக தவறு செய்யாது. அந்த நம்பகத்தன்மையை வந்து அந்த குழந்தைகள்கிட்ட நம்ம உருவாக்கணும். ஸோ அது மாதிரி விஷயங்களை நம்ம உருவாக்கலாம். இந்த சமூகம் இன்னும் சிறப்பாக செயல்படுவதற்கும் திருச்சி மாவட்டத்தின் சமூக நலத்துறைக்கு மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.